அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் முப்பத்தஞ்சு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஒன்பது. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் சமுதாயத்தினிடம் பட்ட கஷ்டங்கள் என்னென்ன எப்படி என்பதையெல்லாம் அல்லாஹ் விலாவாரியா ஏராளமான வசனங்களில் பல அத்தியாயங்களில் சொல்லி காட்டுகிறான். அதில் சிலவற்றை மட்டும் அதில் பார்ப்போம். ஆர்டிக்கலில் அதோடைய பட்டியலை போட்டிருக்கேன், தவறாமல் படிச்சிருங்க அனைத்தையும். நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பி வைத்தோம். எதற்காக? அவர்களுக்கு வஹி என்ற இறை செய்தியை எடுத்து சொல்வதற்காக, அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக, அவர்களுடைய அறியாமையிலிருந்து நீக்கி வெளிக்கொண்டு வருவதற்காக அனுப்பி வைத்தோம். அவர் அந்த மக்கள்கிட்ட செஞ்சு சென்று, என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை அன்றி வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, மகத்தான நாளின் வேதனையை உங்கள் மீது நான் அஞ்சுகிறேன் என்று அவர் அந்த மக்களுக்கு கூறுகிறார். உடனே அவர்கள், அட போய வேலையை பார்த்துக்கிட்டு, நாங்கள் உம்மை பகிரங்கமான வழிகேட்டில் தான் பார்க்குறோம், நீ என்ன பெரிய அறிவுடைய வாதமாக பேசுகிற, நீயே வழிகேட்டில் இருந்துக்கிட்டு எங்களுக்கு வழிகாட்ட வரியா என்று அவரது சமுதாயத்தில் பிரமுகர்கள் அவர்களை அலட்சியப்படுத்தி என்ன கேலியும் கிண்டலும் திமிர்வாதம் பேசினார்கள். மேலும், என் சமுதாயமே, என்னிடம் எந்த வழிகேடும் இல்லை, எந்த அறியாமையும் இல்லை, மாறாக அகிலத்தின் இறைவனுடைய தூதன் நான் என்று அவர் கூறுகிறார். என் இறைவனின் தூது செய்திகளை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், உங்களுக்கு நலம் நாடுகிறேன், நீங்கள் அறியாதவற்றை அல்லாவிடமிருந்து நான் அறிந்து பெற்று சொல்கிறேன். உங்களை எச்சரிப்பதற்காகவும் நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காகவும் உங்களுக்கு அருள் செய்யப்படவும் உங்களை சேர்ந்த மனிதருக்கு உங்கள் இறைவனிடமிருந்து அறிவுரை வருவதில் நீங்கள் ஆச்சரியம் படு ஆச்சரியம் படுகிறீர்களா என்றும் கேட்கிறார்கள். ஆயினும் அவரை எவ்வளவுதான் எடுத்து சொல்லி அவங்க கேட்கல, அவரை பொய்யர் என கருதினார்கள். எனவே அவரையும் அவருடன் நம்பிக்கை கொண்ட மக்களையும் கப்பலில் இருந்து அவர்களை வைத்து கப்பலில் ஏற்றி காப்பாற்றினோம். நமது வசனங்களை பொய் என்று கருதி புறக்கணித்தவர்களை மூழ்கடித்தோம். அவர்கள் குருட்டு கூட்டமாக இருந்தார்கள். குருட்டு கூட்டம்னா இந்த குருட்டு, அறிவு குருட்டு. இதை ஏழாவது அத்தியாயம் அறுபதுலேருந்து அறுபத்தி நாலு வரை அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான். கவனமாக.